ஆ ஆ சரி, நான் போய் வாட்டர் பாட்டில் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
மூணு பேர் சேர்ந்து கிளம்பிடலாம்.
ஆ.
ஓகே.
இங்க பாரு, மரியாதையா அவர் வந்ததுக்கு அப்புறமா வேற வேலை இருக்கு, நான் வெளிய போறேன்னு சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது.
முடியாதா? ஏண்டி, நாங்க ரெண்டு பேரும் தனியா சந்தோஷமாவே இருக்க கூடாதா?
நான் அந்த அளவுக்கு மோசமானவ இல்லடி நிகிலா.
பின்ன போனா போ மாட்ற?
எனக்கு என்ன உன் கூட வரணும்னு ஆசையா?
இங்க பாரு, சொன்னதையே சொல்லிட்டு இருக்க நீ.
இங்க பாரு, நான் ஒன்னும் சொன்னதையெல்லாம் சொல்லல. எனக்கு என்னன்னா, இன்னைக்கு நீ மட்டும் ஜாலியா ரெஸ்டாரண்ட் போயிட்டு நல்ல ஃபுட்டா வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு அதை எடுத்து ஸ்டோரி போடுவ, ஸ்டேட்டஸ் வச்சு என்ன வெறுப்பேத்துவ. நான் மட்டும் இங்க இருக்கணுமா?
அதெல்லாம் பண்ண மாட்டேன்டி.
நான் உன்னை நம்ப மாட்டேன். எத்தனை தடவை என்ன கழட்டி விட்டு போய் தனியா சாப்பிட்டுருக்க.
இப்ப என்ன உனக்கு வெளிய போய் சாப்பிடணும் அதானே?
ம் ம் ம். என்ன பண்ற?
உனக்கு ஜிபேல காசு அனுப்பிச்சிருக்கேன், ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கோ.
ஆ ஆ எப்படி? நீங்க மட்டும் நல்ல ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு நல்லா ஜாலியா சிரிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பீங்களா? நான் மட்டும் இங்க வீட்ல தனியா உட்காந்து என் மூஞ்சியை பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்கணுமா?
இப்ப என்னதான் பண்ணலான் இருக்க?
நான் வேணா உங்க கூட வராம இருக்கேன். ஆனா கண்டிப்பா நானும் வெளியே போய் தான் சாப்பிடுவேன்.
இப்ப யார் கூட சாப்பிட போற? தனியா போய் திம்பியா?
நான் யார் கூடயோ போறேன், உனக்கு என்ன? பெருசா ஏதோ என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி
ஏ, நான்
மேகி,
பேசுறியே.
சொல்றது ஒரு நிமிஷம். வந்துட்டான்.
எங்க போறீங்க? என்ன சொன்னீங்க? இன்னைக்கு ஃபுல்லா எங்க கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன்னு சொன்னீங்க. இப்போ எங்கேயோ போறேன்னு சொல்றீங்க?
அது நிகிலா.
அது என் வேலையா தான் வெளியில போறா. ம்.
அதானே பார்த்தேன். அவங்க அப்பயே சொன்னாங்க இன்னைக்கு ஃபுல் ஃப்ரீன்னு. நீங்க தான் இப்போ அவங்களுக்கு வேலை கொடுத்துருக்கீங்க போல. ஆ?
அது நம்ம கல்யாண வேலை தாங்க.
கல்யாண வேலையா?
ஆ.
என்ன வேலை?
இது பிளவுஸ் தைக்க கொடுக்க போறா.
பிளவுஸா? அது எதுவும் அர்ஜென்ட்டா?
அதெல்லாம்
ஆமா, ரொம்ப அர்ஜென்ட் வேணும்ல.
ஓ ஆமாமா. சரி, நீங்க எப்படி தனியா போவீங்க? நான் வேணா உங்களை ட்ராப் பண்ணட்டுமா?
ஆ ஓகே.
இல்ல இல்ல, என்கிட்ட ஸ்கூட்டி இருக்கு, என் ஸ்கூட்டி எடுத்துட்டு போ. அப்பதான் உனக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும். சரியா? நம்ம போலாம், கிளம்புடி. போடி, என் ஷூல தான் வச்சிருக்கேன், போ.
சாவி யார் தருவா? உங்க அப்பனா வந்து தருவான்.
வாங்க நம்ம போலாம்.
ஆ போலாமே. ஆ ஆ ஹே மேகி, நீங்க இங்க இங்க நீங்க பிளவுஸ் வாங்க போலையா?
ஆ இனிமே தான் போகணும். நீங்க என்ன பண்றீங்க இங்க? நிகிலா எங்க?
ஆ, இதோ.
என்னடி? அப்புறம் உங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்க. அப்புறம் உங்க வீட்ல?
எங்க வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க.
Super super. அப்புறம் எப்படி வந்தீங்க?
நான் தான் இவ ஸ்கூட்டி எடுத்துட்டு வந்தனே, அதுக்குள்ள மறந்துட்டீங்களா?
ஓ ஆமால, ச்சே அதையே மறந்துட்டேன். Super super. ஸ்கூட்டிலாம் ஓட்டுவீங்களா நீங்க?
ஏங்க ஸ்கூட்டில தானேங்க இங்க வந்தேன்.
பாருங்களேன், அதையே மறந்துட்டேன்.
உங்களுக்கு எதுவும் ஆர்டர் பண்ணலையா?
இல்ல நீங்க அதை சாப்பிடுங்க, நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம்.
ஓ ஓகே ஓகே.
ஆக்சுவலா இங்க காஃபி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. காஃபி குடிச்சிருக்கீங்களா நீங்க?
இல்லையே.
ஆ ஒரு காஃபி சொல்லட்டுமா?
ம்.
அண்ணா ஒரு காஃபி டேஸ்ட் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஆக்சுவலா காஃபி நிகிலாக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ அப்படியா?
இந்தா.
சொல்லவே இல்லை அவங்க.
அப்புறம் வேற என்ன பிளான்? எங்க போலான்னு இருக்கீங்க?
இல்ல அப்படியே சாப்பிட்டு வீட்டுக்கு போலான்னு தான் இருந்தோம். இப்போ நீங்க வேற வந்துட்டீங்களா? சரி அதான் அப்படியே எங்கேயாச்சும் வெளிய போலாமான்னு யோசிக்கிறேன். அ என்ன நிகிலா?
ஆ, போலாமே.
ஆ, போலாம்.